நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனா புரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனா புரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, அதே மாதிரி ஜெர்சி கை கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க. நன்றிங்க. நண்பர்களே, இந்த வாரம் சீனா புரம் மாட்டுச்சந்தையில் பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கிடாரிகள் வந்து நிறைய விற்பனைக்காக வந்திருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பல்லு போடாமல் இருக்குது, ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இருக்குங்க. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. எல்லாமே சிந்தாமணி பிரீடு கிடாரிகள் தான். இதெல்லாமே உங்களுக்கு வெயிலுக்கும் அடாப்ட் ஆகிக்கும், அந்த மாதிரி தாங்க இருக்குது கிடாரிகள்லாம். இந்த அண்ணன் இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஹெச்எஃப்ஆவே கொண்டு வருவார். இவர்கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தாங்க ஸ்டார்டிங்கே இருக்கும். எல்லா கிடேரிகள் வந்து கொஞ்சம் பெரும் பெரும் கிடேரிகள் இருக்கும். ஆனால் வந்து சிந்தாமணி பிரீடில் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சிந்தாமணி பிரீடில் தாங்க இருக்கும். நண்பர்களே, இது பாருங்கள், ஜோடி வந்து முப்பத்தி ஆறுயாண்ணா ஜோடி வந்து முப்பத்தி ஆறரைக்கு வாங்கியிருக்காங்க. இது பாருங்க, முப்பத்தி ஆறு ரூபா. ஆனால் இதுங்கண்ணா இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க பாருங்க. இன்னும் பல்லு போடலைங்க. இந்த கன்று நம்ம கேட்டோம், ஆனால் கொஞ்சம் விலை படியில, அதனால் விட்டாச்சு. நண்பர்களே, இதான் பாருங்க, கிராஸ் பிரீடு தான். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பிரீடில் ஒரு கிடேரி எடுத்தோம். இதெல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் தாங்க இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு பல்லு போடாமல் இருக்குது. நம்ம வந்து பல்லு போடாமல் தான் எடுத்தோம். இதே செம்பூத்தில் தான் எடுத்தோங்க.
ஏய், இந்தியா சேனல்காரர்கிட்ட பேசிக்கிறா.
ஏன்னா இந்த கிடேரியில் என்னென்ன விலையில என்ன இருக்குது இன்னைக்கு?
இந்த கிடாரி நாற்பத்தாயிரம் வருது.
அந்த ஃபஸ்ட்டு கிடேரி என்ன?
அது முப்பத்தி ரெண்டு வருது.
ஆ
இதெல்லாம் முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இப்போ பல விதமாக வருது.
சரி, ஓகே.
இந்த ஓட்டி பாரு. ஏ பல்லைகள் பாரு.
நம்ம வந்து இருபத்தி மூணு ஐநூறுக்கு எடுத்தோங்க ஒரு கிடேரி. இன்னைக்கு சந்தையில் கொஞ்சம் பொடிக்கண்ணுங்க வந்து நிறையா வந்துருந்துச்சுங்க.
பாருங்க, பெருங்கடையரிங்களும் வந்திருக்கு. இது பாருங்க, ஜெர்சி வந்து நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. கொம்பு தான் கொஞ்சம் பெருங்கொம்பை போயிடுச்சு, ஆனால் சுழி சுத்தமாக இருக்குது. தலைவா, இது வந்து கிடேரி பல்லு போட்டுச்சா?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லா? என்ன விலை சொன்னீங்க?
முப்பத்தேழு சொன்னாங்க.
முப்பத்தி ஏழா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கேட்குறாங்க.
முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கேட்குறாங்க. நல்ல பெருங்கூட்டாக இருக்குங்க. ஆனால் சென ஊசி இதுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியலைங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து கிராஸ் பிரீடு, நல்லா கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கன்று தாங்க நம்ம கேட்டோம் கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் விலைக்கு படியில. அவங்க வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா பக்கம் சொன்னாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
இன்றைக்கி சந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்தளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக விற்பனை ஆகலை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இது பாருங்க, ஜெர்சியில் வந்து கிராஸுங்க, அதாவது நாட்டு கிராஸ் அந்த மாதிரி வருங்க. ஆனால் இந்த கன்று என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
முப்பது நான் கொடுத்தாச்சுண்ணா.
முப்பதாயிரமா? கொடுத்துட்டீங்களா? முப்பதாயிரம் கொடுத்துட்டாங்களாமாங்க. இங்கே பாருங்க, பொடிக்கண்ணெல்லாம் வந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க.
எப்படி
இதெல்லாம் பாருங்க, பல்லு போடாத கிடேரிகள் தான், கொஞ்சம் பெரிய பெரிய கிடேரிகள் தான்.
எந்த எந்த மூணாயிரம்.
பங்காளி?
நீங்க இதுல ஒண்ணு பாருங்க. நீங்க
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே சொல்கிறாங்க. கண்ணுங்க ஆல் பிளாக்ல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட்சில் இருக்குது, கொஞ்சம் கிராஸ் பீடில் இருக்குது, எல்லாம் கலந்து தாங்க இருக்குது. ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. அதுலேருந்து விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. இது பாருங்க, நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்களா. பல்லுங்கண்ணா? பல்லு ரெண்டு பல்லு போட்டுச்சாம்மா.
இது பாருங்க, பல்லு வந்து நாலு பல்லு, எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
இல்லைங்க, ஒரே சட்டை இருக்கா?
நல்ல பெருங்கூட்டு கிடையாதுங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. நல்ல ஹெவி சைஸு, நல்ல ஹைட் வெயிட்டுங்க. நண்பர்கள், இன்னைக்கு கிடாரிகளை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கே ஆகலை. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் அப்படியே இழுத்து இழுத்துட்டு போகுது. பாதி கிடாரிகள் வந்து அப்படியே நிற்கிதுங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணிக்கெல்லாம் இந்நேரம் பாதி கிடாரிகள் விற்பனை ஆயிருக்கும். இன்னைக்கு வந்து அப்படியே கொஞ்சம் விற்பனை ஆகாமல் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. இன்னைக்கு வியாபாரம் எப்படிங்க இருந்துச்சு?
வியாபாரம் பண்ணி பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா?
ஆ, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே.
உங்களுக்கு பரவாயில்லையா இல்லை மற்றவங்களுக்குலாம்? எல்லாத்துக்கும் பரவாயில்லையா?
ஆ,
ஆனால் இன்னைக்கு பா பாதி கன்று விற்காம நிற்கிது.
அது அப்புறம் உண்டுனா கொண்டு வந்து என்ன ஆகுது?
நீங்கள் எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
நாங்கள் ஒரு பாஞ்சு கன்று கொண்டு வந்தோம்.
பதினஞ்சு கன்று கொண்டாந்தீங்களா? பதினஞ்சில் எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
இப்போ பதிமூணு விற்றாச்சு, ஒரு ரெண்டு மிச்சம்.
ரெண்டு மட்டும் தான் நிற்கிதா? சரி
ஆ,
நண்பர்கள், அந்த கன்றும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எஃப் கிராஸ் கன்று நம்ம கேட்டோங்க.
யார்?
விலை அப்புறம் கொஞ்சம் கட்டுப்படி ஆகலை, அப்புறம் நம்ம எடுக்கல.
ஏன் டீ கொடுக்கணுமா? ஓ, அது எங்கேயும் அந்த டீ கடைக்கு தான் போயிருக்கோம். அதான் இது எங்கேடா
தலைவா இன்னைக்கு
இங்கே வர்றோமா?
ஏங்க தலைவரா, இன்னைக்கு கொஞ்சம் விலையெல்லாம் பரவாயில்லையா உங்களுக்கு?
ஏதோ பரவாயில்லைங்க.
லாபமா நட்டமா?
நட்டமானு சொல்ல முடியாது. நைட்டு போய் கணக்கு பார்த்தா தான் தெரியும்.
கணக்கு பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், நட்டம் வராது வராது.
சரிண்ணா, ஓகே. நட்டம் வராது. சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஓகே.
ஏய் ஒரு அண்ணா வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபாய் கொண்டு வந்தாங்கண்ணா.
நாற்பது உருப்படி கொண்டாந்துருக்கீங்களா?
ஏய்
சரி, இந்த ஜோடி மட்டும் என்ன விலை சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
ஜோடி மட்டும் ஐம்பது ரூபா சொன்னால் நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. இன்னும் ரெண்டு ரூபா சேர்ந்தா தான் கொடுத்துருவேன்.
சரிங்க, ஓகே. சரி, இன்னைக்கு அதை அங்கே இருக்கிற கண்ணெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆ நம்மளுதாண்ணா.
அந்த கூட்டத்தில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆமாம், நம்மளுதான் பூரா நம்மளுதானாங்க.
ஹெச்எஃப். ஆ, இன்னைக்கு ஜெர்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க, ஹெச்எப் ஜெர்சியை கம்மியாக தான் கொண்டு வந்தாங்க.
சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நாற்பது கன்று கொண்டாந்துருக்கீங்க,
ஒரு சுமார் தானுங்க, ஒரு சுமார் தானுங்க. அப்படி ஒன்றும் நிலவரம் இல்லை.
அந்த அளவுக்கு விற்பனை கொஞ்சம் கம்மி தானா?
ஆமாங்க
ஏதோ பத்து கன்று கொண்டாந்தவங்களுக்கு வியாபாரம் பரவாயில்ல.
ஆமாங்க
உங்களுக்கு நாற்பது கன்று கொண்டாந்துருக்கீங்க, அதனால கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோ தான்.
ஆமாங்க.
குறைஞ்சபட்சம் எத்தனை கன்று விற்பனை ஆயிருக்குண்ணா இன்னைக்கு?
ஒரு இருபதாயிரம் இன்னும் இருபது நிற்கிதுங்க.
இருபதாயிரக்கு இன்னும் இருபது நிற்கிது.
ஆமாங்க,
ஆ சரிங்கண்ணா. சரிண்ணா, ஓகே.
ஓகே.
பாருங்கள், இன்னும் டைம் இருக்குல்ல.
ஏன் இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
வாங்க தலைவரே.
ஒரு சுமாராக தான் போகுது.
ஐயா வணக்கங்கய்யா.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எங்கள் ஊர் சென்னிமலை. சென்னிமலை சென்னிமலையிலேருந்து வரேன்.
சென்னிமலையிலேருந்து வரீங்க.
சரி, ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன கன்று வாங்கலான்னு வந்தீங்களா, கைக்கரை வாங்கலான்னு வந்தீங்களா?
மாட்டுக்கன்று தான், கன்று வளர்த்துற கன்று வளர்த்துற கன்று வளர்த்துற கன்று.
வளர்த்துற கன்று வாங்கலான்னு வந்திருக்கீங்க. இப்போ எப்போ கொஞ்சம் நிலவரம் சுமாராக தான் இருக்குது.
நிலவரம் ஒரு சுமாராக தான் இருக்குது. சுமாராக சுமார்.
ஏன் கன்று வாங்குனீங்களாண்ணா?
இன்னும் வாங்கலை, நிலம் பார்த்துட்டு இருக்கிறேன், பார்த்துட்டு ரெண்டு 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 வாங்க.
வாங்கலை, பார்த்துட்டு இருக்கீங்க. எத்தனை கன்று வாங்கலான்னு ஐடியாங்கண்ணா? ரெண்டு வாங்கலான்னு ஐடியா. கொஞ்சம் நிலவரம் கம்மியாக தான் இருக்குது.
நிலம் கம்மியாக இருக்குது,
அதாவது விலை அதிகமாக இருக்குங்கிறீங்களா?
அதிகமாக இருக்குது. கன்று லெவலாக தான் இருக்குது.
லெவலாக தான் இருக்குது. சரிங்கண்ணா, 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 நன்றிங்கண்ணா.
சரி, ஆ சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு
ஒரு நாலு கணக்கு கொண்டு வந்தேன்.
நாலு கண்ணுக்கு இவ்வளோ யோசனை பண்ணுறீங்களே.
ஆ உண்டானதானு சொல்லலாம்.
ஆ, இதெல்லாம் உங்கள் கண்ணு தானா?
இதெல்லாம் அல்ல பண்ண என்ன என்ன கூலி, நான் என்ன கூலிக்கே வந்திருக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ நீங்கள் தான் முதலாளி.
ஆ அதான் கேட்குறேன். ஆ ஆ எந்த சர்ச் கண்ணு இது?
சரி, இந்த ஜெர்சி கண்ணு என்ன விலை சொன்னீங்க? இந்த ஜெர்சி கண்ணு ஆ
இதா? இது இருபத்தேழு சொன்னேன்.
இருபத்தேழு. அடுத்த கண்ணு முப்பத்தி அஞ்சு.
இது முப்பத்தஞ்சு சொன்னேன். அஞ்சு. ஆ அது பல் போடல.
அது பல்லு போட்டுச்சா? இது அடுத்த கண்ணு?
அடுத்த கன்று இருபத்தி ரெண்டு சொன்னேன்.
சரி, இது?
இது இருபத்தேழு சொன்னேன்.
சரி, ஏன் இது எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறீங்க, ஏன் விற்பனை ஆகல?
விற்பனை கேட்டால் தானே கொடுக்க முடியும்.
ஆ, விலை கேட்கல.
விலை கேட்கல. நம்ம கொடுத்த காசு ஆகலை.
சரி. ஆஹா, சரி சரி சரி.
நம்ம கொடுத்த காசு ஆகலை.
இன்னும் ஒரு கண்ணு கூட விற்பனை ஆகலை இன்னைக்கு.
விற்பனை ஆகலை.
சரி விடுங்க, ஆயிரம் இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குல்ல.
ஆ ஆ ஆ ஆ கம்மியாக கொடுத்தா நானே கொண்டு போகிற மாக்கிறீங்களா?
சரிங்க, பார்த்து அனுசரித்து கொடுங்க. ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆ
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சொல்லுங்க அண்ணா.
எத்தனை கணக்குண்ணா எடுத்தீங்க இன்னைக்கு?
வந்துங்க நாற்பது
நாற்பது கன்று கொண்டாந்துருக்கீங்க. சரி, இப்போ எத்தனை கணக்குண்ணா விற்பனை ஆயிருக்கு?
இருபத்தஞ்சி கொடுத்துக்குறேங்க.
இருபத்தஞ்சு கன்று கொடுத்துருக்கீங்க. இப்போ இருக்கிற கண்ணெலாம் உங்களுக்கு தானாங்களா?
ஆமாங்க
சரி, இப்போ இதெல்லாம் கொடுத்துருக்கீங்களா? என்னென்ன விலையெல்லாம் கொடுத்தீங்கண்ணா?
அக்கா. செ செ செவலை பல்லு போடலைக்கா. இது பல்லு போடல. செனை மூணு மாதம் செனை. இது மூணு மாதம் செனைங்க அக்கா. நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு பணம் கொடுங்க. இங்கே டாக்டர் இருக்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரோட கொண்டு போய் பண்ணிவிட்டு கொடுங்க. சென்னைங்க. ஏன்னா சென்னைனா சென்னை உறுதி, அது போய் கேட்டுங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
அப்படி யாராக இருந்தாலும் நாங்கள் இது பண்ணுறதில்ல.
சென்னைனா இங்கே செக் பண்ணிக்கலாங்கக்கா.
ஆமாம், நீங்களாம் இப்போ வர அந்த டிவியில் வருவீங்க. இப்போ அதுதான் யூடியூப்பில் போட்டுக்கிறாரு. ம் முப்பத்தேழு ரூபா சொன்னாங்க.
ஏ தலைவா, இப்போ இருக்கிற கண்ணெல்லாம் உங்கள்கிட்ட என்னென்ன விலையிலேருந்து இருக்குங்கண்ணா?
ஏழுங்க சொல்லுங்க. ஏழுங்க ம இருபது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா மட்டும் இருக்குதுங்க.
இருபதாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ஆ சரிங்கண்ணா.
பாஞ்சு ரூபாய்க்கு முக்குது.
ஓ சரிங்கண்ணா சரிங்க.
ஐம்பது ரூபா மட்டும் இருக்குது. ஆ கொஞ்சம் கா கொஞ்சம் கம்மிங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு? கொஞ்சம் கம்மி தான். ஆ சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க. நாற்பத்தி மூணு ரூபா கொடுங்க.
இது குடிக்கிறீங்களா?
பல்லு போடலைங்க. ஏனுங்க தரம் இருக்குது, நம்ம பாருங்க, பிடிச்சி போங்க.
அண்ணன் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாருங்க, வியாபாரம் பார்க்குறாரு. நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அண்ணனை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட விற்பனை வந்து கொஞ்சம் குறைவு தாங்க. அதிக கிடாரிகள் வந்து இன்றைக்கி விற்பனை ஆகலை, கொஞ்சம் தான் தேக்கம் ஆயிடுச்சு கொஞ்சம் கிடாரிகள். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பத்து மணி ஆயிடுச்சுங்க, கிடாரிகள் அப்படி நிற்கிது பாருங்க. இந்த பொடி கிடாரிகள் தான் பார்த்தீங்கன்னா நல்ல வெளி மாவட்டங்களுக்கு நிறைய கேட்குறாங்க. நண்பர்களே, இந்த கிடாரி பாருங்க, ஐம்பத்தி நாலு ரூபா சொல்கிறாங்க. இன்னும் வந்து பல்லே போடல, சிந்தாமணி பிரீடு தான், சுழி சுத்தமாக இருக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகளும் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், ஜெர்சி கச்சப்பு எல்லாம் கலந்து வந்திருக்கு.
ஏற்றிட்டு போய்
அப்படியே பேசிட்டே அப்படியே பேசிட்டே
ஆ பேசிட்டே எனக்கு அப்படியே லோடாவா?
இப்படி இது என்ன விலை சொல்லு?
எது இது? அவ கேட்க போக நீயே சொல்லி எதுண்ணா அது நாற்பது ரூபா சொன்னா.
சொல்லுங்கண்ணா. எவ்வளோங்கண்ணா? இது? நாற்பது ரூபா. பல்லுங்க கடை முளைப்பா?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு. இந்த இந்த கடையிறீங்க?
இது பல்லு வந்துடுதுண்ணா.
இது கை கறவை பல்லு சேர்ந்துருச்சு. இது என்ன விலை சொல்றீங்க?
இது இருபத்தேழு ரூபா சொல்லுங்க.
பால் இல்லை எவ்வளோண்ணா வருது?
அது நாலு கோடி வரும், இது ஒரு மூணு கோடி வரும்.
சரிங்க.
ஏடா தருமே.
இங்கே பாருங்க, கைக்கறவை மாடுகள்லாம் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. இந்த வாரம் கொஞ்சம் மாடு அதிகமாக வந்திருக்கு. ஹெச்எஃப் மாடு வந்து அதிகமாக வந்திருக்குங்க.
ஏன் சத்தி?
இந்த மாடு பாருங்க, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ ஒன்றும் அடிக்காது. நாற்பத்தாயிரம் கொடுத்தா ஏன்டா?
அன்னைக்கு வித்து வர வியாபாரி பத்தாது, ரெண்டு கிலோ வாங்கி பத்தாது.
விடுங்க விடுங்க விடுண்ணா விடுங்க.
எல்லாம் பெரிய பெரிய மாடாக வந்திருக்குங்க இந்த வாரம். போச்சுடா. ஒரு நிமிஷம்.
அறுபது எழுபதுங்கிறானு.
நீங்கள் வாங்க.
முப்பது கிலோ வேண்டாங்கிறாங்க. நான் என்ன எடுக்கு எடுக்கு நல்லா எடுக்கு. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போடு.
பேட்டி கொடுக்க சொல்லுங்க.
நண்பர்களே, மேக்சிமம் நீங்கள் கிடாரிகள் க கன்றுக்குட்டிகள்லாம் வாங்கிட்டு போகிறீங்களா, வாங்கிட்டு போயிட்டு அது உங்களுக்கு சீக்கிரம் பருவத்துக்கு வரணும், இல்லை சீக்கிரம் வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம் கம்பல்சரி பண்ணணுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கிடாரி வந்து படபடபடன்னு நல்லா வளரும். அதே மாதிரி தோல் நைஸ் வரும். அதே மாதிரி கொஞ்சம் கண்ணும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வளருங்க. அப்படி வளரும். அதே மாதிரி பருவத்துக்கு சீக்கிரம் வரும், டக்குன்னு செனை பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால குடல் புழு நீக்கம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதனால் குடல் புழு நீக்கம் அவசியம் பண்ணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு தடவை ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி டேப்லெட் போட்டிங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டானிக் தாங்க கொடுக்கணும். இப்போ ஒரு மாதம் வந்து க டேப்லெட் போட்டிங்க, அடுத்த மூணு மாதம் கழித்து டானிக் போட்டிங்கன்னா தான் அது வந்து நல்லா செட் ஆகுங்க. போட்ட மாத்திரையே போடக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. இந்த குடல் புழு நீக்கம் பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவே நான் பண்ணுறேங்க, பாருங்கள். இந்த கன்று பார்த்தீங்கன்னா ச சந்தையிலேயே இருந்த கன்று தாங்க, ஒரு தாயோட கன்று தான். அப்புறம் இருபத்தஞ்சி ரூபா சொன்னார், நம்ம வந்து பதினாறு ரூபாய்க்கு கேட்டோம். அப்புறம் விலை கட்டுப்படி ஆகலை, அப்புறம் விட்டாச்சுங்க. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு பொள்ளாச்சிக்கு ஒரு ஏழு கன்று எடுத்திருக்கோங்க. எல்லாமே ஜெர்சியில் தான் எடுத்திருக்கோம். நல்ல ப்ரீடில் இருக்குது, அதுவும் பாருங்கள் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க நண்பர்களே. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.